காலநிலை மாற்றத்தால் மண்ணில் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்க ரசாயன உரங்களை தவிர்த்து தொழு உரங்கள், உயிர் உரங்கள் மற்றும் கடல் தாவரங்களை விவசாயிகள் தங்கள் நிலங்களில் பயன்படுத்த வேண்டும். தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவன இயக்குனர் அறிவுறுத்தியுள்ளார். மயிலாடுதுறையில் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ற நெல் சாகுபடி முறைகள் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. ஆடுதுறை தமிழ்நாடு வேளாண் துறை பல்கலைக்கழகத்தின் நெல் ஆராய்ச்சி நிறுவனமும் கும்பகோணம் டைபின் குழுமமும் இணைந்து நடத்திய இந்த கருத்தரங்கில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று பலனடைந்தனர். கைவின் குழும நிர்வாக இயக்குனர் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவன இயக்குனர் சுப்பிரமணியன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று விவசாயிகளுக்கு கருத்துக்களை வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், விவசாயிகளுக்கு அவர்கள் உற்பத்தி செய்யும் விளை பொருட்களுக்கு தகுந்த வருமானத்தை வழங்கும் வழிமுறைகள் குறித்தும், ரசாயன உரங்களால் ஏற்படும் செலவினங்களை குறைக்க இயற்கை உரங்களை பயன்படுத்துவது குறித்தும் இந்த கருத்தரங்கில் விளக்கம் அளித்துள்ளோம். ரசாயன உரங்களுக்கு மாற்றாக விவசாயிகள் தங்கள் நிலங்களில் கால்நடை தொழு உரங்கள், தொழு உரங்கள், உயிர் உரங்கள் மற்றும் கடல் தாவர பயிர் ஊக்கியான கடல் பாசி ஆகியவற்றை பயன்படுத்தலாம். இதன் மூலம் விவசாயிகளுக்கு உற்பத்தி செலவு குறைவதுடன் வருமானமும் அதிகரிக்கும். இப்போது பயன்பாட்டில் உள்ள நெல் ரகங்களை பருவநிலைக்கு ஏற்ப பயிரிடுவது குறித்து விவசாயிகளுக்கு விளக்கியுள்ளோம். நெல் சாகுபடியில் சேற்று உழவில் அதிகளவில் மீத்தேன் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடப்படுகிறது. இதனை தவிர்க்க விவசாயிகள் நேரடி நெல் விதைப்பு மற்றும் இயந்திர நடவு முறையில் சாகுபடி செய்யலாம். ரசாயன உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்த விரும்பும் விவசாயிகள் ஒரே அடியாக ரசாயன உரங்களை நிறுத்தினால் உற்பத்தி திறன் குறைந்துவிடும். எனவே படிப்படியாக ரசாயன உரங்களின் பயன்பாட்டை குறைத்து இயற்கை உரங்களின் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார்.
ஸ்கைவின் குழுமமும் இணைந்து காலநிலை மா காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நெல் சாகுபடி முறைகள் என்கின்ற கருத்தரங்கத்தை இன்று நடத்தினோம். சுமார் அறுநூத்தி ஐம்பது விவசாயிகள் ப கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த கருத்தரங்கத்தின் நோக்கம் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப ஏற்ற ரகங்களை தேர்வு செய்தல், அதிக மகசூல் எடுப்பதற்கான ரகங்களை அவர்களுக்கு எடுத்துரைத்தல், அதோடு மட்டுமல்லாமல் இன்று உற்பத்தி திறன் அதிகமாக விவசாயிகள் உற்பத்தி பெறும் பொழுதும் அவர்களுக்கு வருமானம் என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் மண் வளத்தை காக்க தவறியதனால் அதிக அளவில் ரசாயன உரங்களை போடுவதற்கான சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்துவதனால் அதிக செலவினங்கள் ஏற்படுவதனால் அவர்களுக்கு அதிக மகசூல் பெற்றும் அதிக வருமானம் அவர்களுக்கு கிடை.
தவிர்க்க வேண்டும் என்றால் அதற்கான மாற்று ஏற்பாடுகளான கால்நடைகள் மூலம் தொழு உரங்களை வயலில் இடுவது, உயிர் உரங்களை இடுவது, கடற் தாவரங்களை சார்ந்து பயிர் ஊக்கிகள், கடற் தா பாசிகள் ஆகியவற்றை மண்ணில் இடுவதன் மூலம் ரசாயன உரங்களின் பயன்பாடை குறைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அதன் மூலம் எவ்வளவு செலவு குறைக்கலாம் அல்லது வருமானத்தை பெருக்கலாம் என்பதை விவசாயிகளிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி எங்களுடைய கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆராய்ச்சிகளின் முடிவுகளையும் அவர்களுக்கு எடுத்துரைத்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி விவசாயத்தில் எதிர்காலத்தில் அனைத்து ரசாயன உரங்களும் இறக்குமதி செய்யப்படுவதனால் நமது நாட்டிற்கு அந்நிய செலாவணி அதிகமாக ஏற்படுகின்றது. அதையும் குறைக்கும் வகையில் ரசாயன உரங்களை பயன்பாட்டை குறைத்து மாற்று வழிகளை கடைபிடிக்குமாறு அனைத்து விவசாயிகளுக்கும் இன்று விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளோம். இது எதிர்காலத்தில் நல்ல பலனை அளிக்கும் என்பது எதிர்பார்ப்புடன் இந்த கருத்தரங்கு இன்று முடிவடைந்துள்ளது.
சார், இப்போ காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ற நெல் ம- நெல் ரகங்கும் போது இப்போ மற்ற ரகங்கள் வந்து அதுக்கு பொருந்தாத ரகங்கள் இருக்குன்னு தான் அர்த்தம்.
அப்படி கிடையாது.
அப்ப அந்த மாதிரி ரகங்கள் வந்து
இல்ல இல்ல பொருந்தாத ரகம் கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் அதாவது காலநிலை மாறுகிறது. இப்போது பாத்தீங்கன்னா ஜனவரியில மழை பெய்யுது, பிப்ரவரியில மழை பெய்யுது. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த ரகங்கள் எல்லாம் பொருந்தக்கூடிய ரகங்கள் தான். வெப்பம் அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நெல் வந்து பூ பூக்கிறது வந்து தாமதமாகலாம், அல்லது பூத்த நெல் வந்து உங்களுக்கு முழுமையாக நெல்மணிகளாக மாறாமல் பதிராக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போ அந்த காலநிலை சூழ்நிலைக்கேற்ப ரகங்களை பரிந்துரை செய்வதுதான் அதுக்கு அர்த்தம். இப்ப இருக்கிற ரகங்களையே பருவங்களுக்கு ஏற்ப எப்படி அதை பயிரிடணும் அப்படிங்கறது அதுக்கு முக்கியமான அர்த்தம். அதுக்கு
அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி நெல் ஆராய்ச்சி மையமும் கிளைமேட் சேஞ்சினால விவசாயிகள் சந்திக்கக்கூடிய சவால்களை நிவர்த்தி பண்றதுக்கு என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆஹ் ம் இல்ல அதற்கான வந்து ரக தேர்வுகள் எப்படி நம்ம பண்றோம் அப்படிங்கிறது ஒன்று. இந்த காலநிலை மாற்றத்திற்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது என்பது பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு வந்து பசுமை குடில் வாயு வந்து அதிகமா ஆகிறதுனால்தான் இந்த வந்து வெப்பம் அதிகரிக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் விவசாயம் ஒரு பங்கு. ஏனென்றால் பசுமை குடி வாயில்களில் வாயுக்களில் முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு. இந்த மீத்தேன் வந்து அதிகப்படியாக வெளியிடப்படுவது எதில் என்றால் நெல் சாகுபடியிலிருந்து தான் வெளியிடப்படுகின்றது. அப்போ நெல் சாகுபடியில் எந்த முறையில் சாகுபடி செய்யும் பொழுது அதிகமாக வருகிறது என்றால் நம்ம வந்து சேற்று உழவு செய்து நடவு செய்யும் பொழுது அதிலிருந்து நமக்கு வந்து அதிகப்படியாக இந்த வாயுக்கள் வருகின்றது. அதற்கு மாற்று ஏற்பாடாக நேரடி நெல் விதைப்பு, சேற்று உழவு இல்லாமல் இயந்திர நடவு முறை ஆகியவற்றின் ஆகியவற்றில் நாங்கள் நிறைய ஆராய்ச்சிகள் செய்து அதை வந்து இப்ப விவசாயிகளுக்கு ஏற்கனவே நேரடி நெல் விதைப்பில் என்னென்ன இடர்பாடுகள் இருந்ததோ, முக்கியமாக களை கட்டுப்பாடு, அதற்கான ஆராய்ச்சிகள் செய்து விவசாயிகளுக்கு ஒரு தொழில்நுட்பமாக நாங்கள் பரிந்துரை செய்துள்ளோம். ஆஹ் அது போக இந்த சேற்று உழவு இல்லாமலும் நமக்கு வந்து நெல் சாகுபடி, அதுவும் குறிப்பாக இயந்திரத்தின் மூலம் நடவு சாகுபடி செய்யலாம் என்பதையும் கண்டறிந்து விவசாயிகளுக்கு ஒரு தொழில்நுட்பமாக தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட வெளியிட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இயற்கை உரங்கள் பயன்பாட்டை விவசாயிகள் இப்ப எத்தனை சதவீதம் பேர் வந்து நடைமுறைப்படுத்துறாங்க, ஏற்றுக்கிறாங்க, அவங்களோட ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு?
இல்ல, இப்ப இந்த ஆர்வம் ஆர்வம் என்பது அனைவருக்கும் இருந்தாலும் இந்த இயற்கை விவசாயிகளுக்கு அந்த அங்கக பொருட்கள் கிடைப்பது இல்லை. நமக்கு வந்து இப்ப நான் தொழு உரம் போடணும்னு விரும்பினாலும் அதற்கு தேவையான தொழு உரம் நம்மிடம் இல்லை. அதற்கு என்ன மாற்று ஏற்பாடு அப்படிங்கும்போது என்னென்ன மாற்று ஏற்பாடுன்னா நம்ம பசுந்தாள் உரங்கள் தான் போகணும், உயிர் உரங்கள் பயன்படுத்தணும். இது வந்து முழுமையாக இன்றே செய்ய முடியுமான்னா செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னா ரசாயன உர பயன்பாட்டை படிப்படியாக தான் குறைக்க வேண்டும். முழுவதுமாக நாம் நீக்கிவிட்டால் ரசாயன உரங்களை மகசூல் உற்பத்தி திறன் குறைத்துவிடும். ஆகையால் இதை படிப்படியாக விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மண் வளத்தை காக்க வேண்டியதற்குடைய முக்கியத்துவத்தை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நாம் இடும் ரசாயன உரங்கள் எல்லாம் பயிர் உற்பத்தி திறனை அதிகரிக்க அதிகரிக்க வழிவகுக்குமே தவிர மண் வளத்தை அது எந்த வகையிலும் பெருக்காது. மண் வளத்தின் முக்கியத்துவம், அங்கக கரிமத்தினுடைய முக்கியத்துவம், அங்கக பொருட்களினுடைய முக்கியத்துவம், இதை அனைத்தும் விவசாயிகள் உணர்ந்து அதற்கேற்ப திட்டமிட்டால் எதிர்காலத்தில் முழுமையாக ரசாயனத்துறை ரசாயன உரங்களை நம்பி விவசாயம் செய்யாமல் நல்ல லாபமும் வருமானமும் பெறுவ பெறு பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன.
அந்த கான்செப்டை கையில எடுத்துக்கிட்டு ஸ்கைவிங்கோட இப்ப நீங்க பண்ணி இது பண்றது மூலமா விவசாயிகளுக்கும் அவங்களுடைய மக்களுக்கும் இந்த ரசாயனங்களுக்கு மாற்று மாத்துறதுக்கான என்ன மாதிரியான விஷயங்கள்?
இல்ல, இப்ப ரசாயனத்துக்கு மாற்றுன்னா நான் ஏற்கனவே சொன்ன உயிர் உரங்கள், பசுந்தாள் உரங்கள் இது ஒரு புறம் இருக்க, இந்த கடற் தாவரங்கள், கடல் பாசியிலிருந்து பயிர் ஊக்கிகள் வந்து இவங்க தயாரித்திருக்கிறாங்க. அந்த பொருட்களும் அதற்கு ரசாயன உரங்களின் அளவை குறைப்பதற்கு பெரும் அளவில் பங்கு வகிக்கின்றது. மகசூல் அதிகரிப்பதோடு ரசாயன உரத்தின் அளவையும் குறைப்பதற்கு அந்த கடல் தாவர ஆஹ் பயிர் பொருட்கள் வந்து பெரும் பங்கு வகி வகிக்கின்றது.
இந்த இயற்கை உரங்கள் பயன்படுத்தி இல்ல இயற்கை முறையில சாகுபடி செய்யக்கூடிய பொருட்களோட நுகர்வு வந்து கம்மியா இருக்கு. ஏன்னா அது மார்க்கெட்ல வந்து அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலை இருக்கு. நுகர்வோர் கருதுறாங்க.
ஆமா,
அது அது வந்து ஒரு விலை குறைவா கிடைச்சதுன்னா இவங்க இயல்பாவே இயற்கை சாகுபடிக்கு மாற அதை அதை எப்படி பேலன்ஸ் பண்றது?
இல்ல, இப்ப என்னன்னா, இப்போ இயற்கை விவசாயி அப்படின்னு சொல்றவங்க கூட முழுமையாக ரசாயன ரசாயன உரத்தை தவிர்த்து விட்டு தான் உடனே வந்து அந்த இயற்கை விவசாயத்துக்கு போறாங்க. ஆனா மண்ணினுடைய பலத்தையோ அல்லது அங்க கரிமத்தையோ அதிகப்படுத்தினால் ஒழிய நீங்க வந்து ரசாயன உரத்தை இடுவும் போது கிடைக்கும் மகசூல் அளவிற்கு உங்களால் பெற இயலாது. அப்ப அதனாலதான் இப்ப வந்து உற்பத்தி திறன் குறைவாக இருப்பதனால்தான் அது வந்து அதிக அளவில் ஆஹ் விலை விற்க வேண்டியது இருக்குது. இந்த மண்ணின் வளத்தை பெருக்கும் பொழுது ரசாயன உரத்திற்கு இணையாகவே இவர்களுக்கு மகசூல் கிடைக்கும். அப்பொழுது வந்து அனைவரும் வாங்கக்கூடிய அளவில் அது இருக்கும்.
சார் ஒரு கேள்வி கேட்டீங்க, பேசப்படுது இந்தியா பூரா பேசப்படுது. இப்போ ஆர்கானிக்கு என்ன சோர்ஸ்? இப்போ ஆட்டெருவு, மாட்டெருவு, கோழி எருவு, பயக்கம்பு, வேஸ்ட், மண்புழு உரம், புண்ணாக்கு, இந்த மாதிரி வந்து மொத்த மனிதர்களாக நாம உற்பத்தி பண்ணக்கூடிய ஆர்கானிக்கு இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு பதினஞ்சு டு இருபது சதவீதத்துக்கு மேல கிடைக்க வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டுல சாகுபடி பண்ற ஒன்றரை கோடி ஏக்கருக்கு ஒரு இருபது சதவீதம் கிடைச்சா பெருசு உங்களுக்கு. ஆனா கடல்ல வந்து ஆர்கானிக் வந்து பல லட்சம் கோடி அளவுக்கு டன்னுகள் விளைகிறது, பல அதாவது இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வகைகள் விளைகிறது. அப்ப இந்த கடல் தாவரத்துல வந்து நம்ம சாகுபடி பண்ணி கொடுத்தோம் சொன்னோம்னாக்க இன்னைக்கு வந்து நம்ம ஆர்கானிக் வந்து கிடைச்சாலும் ஒரு ஏக்கருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் செலவாகும், பத்து வண்டி அடிக்கணும். இன்னைக்கு சோர்ஸும் கம்மி. அப்படிங்கும்போது கடல்ல சோர்ஸ் கூட. அப்போ உலக நாடுகள்லாம் வந்து இந்த கடல் தாவரத்தை பலாயிரம் கோடி டன்னு விளைய வச்சு அதை வந்து உணவுக்கும் மருந்துக்கும் காசுக்கும் எடுத்து பயன்படுத்துறாங்க. ஒரு பதினஞ்சு சதவீதம் அளவுக்கு தான் மட்டும் விவசாயி பயன்படுத்துறாங்க. இந்த நோக்கத்துல தான் வந்து மத்திய அரசு சிஎஸ்எம் சிஆர்ஐ வந்து ரெட் ஆல்கேங்கிற ஒரு கடல் தாவரத்தை அறிமுகப்படுத்தி கடல்ல நமது கடல் பகுதி தூத்துக்குடியிலேருந்து ராமநாதபுரம் ஒரு ஆறு மாவட்டத்தை வளர்த்து அதை ரைட்ஸ் பண்ணி இந்த விவசாய மக்களுக்கு விவசாயத்துக்கு பயன்படுதான்னு சொல்லி நாற்பத்தி மூணு வேளாண்மை பள்ளிகளை கொடுத்து அதை பரிசோதனை பண்ணல thirty to forty percent extra yield வந்திருக்கு உங்களுக்கு. அப்ப செலவு அப்படிங்கிற விஷயத்துல வந்து ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆர்கானிக் போடுறதுல ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் ரூபாய்க்கு அளவு இந்த கடல் தாவரம் பயன்படுத்தினா போறோம். அதை விட கூடுதலா வேலை செய்து உங்களுக்கு உடனடியா வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இந்த ஸ்கைவின் எடுத்துட்டு வந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட விவசாயிகளை வச்சு வளர்த்துட்டு இது பத்தாவது. ஏன்னா கடல் வந்து ஃபேவரபுளா இருக்கணும், அலையாத்தி கடல் இருக்கணும் உங்களுக்கு. ஃபேவரபுள் கம்மியா இருக்கனால இந்தோனேசியால வந்து ரெண்டாயிரத்தி நானூறு தீவுகள் இருக்குங்க வளர்க்குற அளவுக்கு உங்களுக்கு. அங்கே போய் ஒரு தீவை எடுத்து எங்க நிறுவனம் அங்க ஒரு முந்நூறு பேரை வச்சு வளர்த்து இன்னைக்கு வருஷத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்து கிட்டத்தட்ட விட ஒரு பத்து லட்சம் ஏக்கருக்கு எங்க நிறுவனத்தால ஆர்கானிக் கொடுக்க முடியும். குப்பைக்கு மாற்றா ரசாயன உரத்தை பாதியை குறைக்க முடியும், பூச்சிக்கொல்லி பூச்சி மருந்து வேண்டாங்கனாலே உருவாக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்டை கண்டுபிடிச்சு அடியில வந்து இந்த ரெட் ஆல்கே ப்ராடக்ட் போட்டு மேல டூ டைம் ஸ்ப்ரே பண்ண சொன்னா யூரியா வந்து முக்கியமா யூரியாவால தான் வந்து கவர்மெண்ட்டுக்கும் ஏக்கருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஒரு மூட்டைக்கு மானியம் கொடுக்குறாங்க உங்களுக்குங்க.
இந்த யூரியா போட்ட உடனே உடனே வந்து பயிர்ல வந்து பூச்சி தாக்கல் வருது. இதனால வந்து ரெண்டு முறை மூணு முறை பூச்சி மருந்து அடிக்கிறாங்க. ஒரு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் செலவு வருது. இந்த மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் எல்லாத்துக்கும் விஷத்தை நம்ம வந்து திரிக்கிறோம் அவங்களுக்குங்க. இந்த விஷமில்லாத உணவு போகணும் அப்படின்னு சொன்னா ரசாயன உரத்தை பாதியா குறைச்சாதான் ஆர்கானிக்கா வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு முறையில ரசாயன உரத்தை வந்து படிப்படியா குறைக்கிறதுக்கு இந்த கடல் தாவரத்தை வந்து அடியில மண்ணுக்கும் மேல தெளிப்பான் பயன்படுத்தினாக்க கண்டிப்பாக இந்த பூச்சிக்கொல்லி மருந்துல வெளியில வந்துடலாம். ரசாயன உரத்தை படிப்படியா குறைஞ்சி மூணு ஆண்டுகள்ல ஆர்கானிக் விவசாயத்துக்கு மாற முடியுங்கிறத வந்து இந்த நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்கு. இங்க ஆராய்ச்சி நிலையிலையும் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இடத்துல ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு உலக நாடுகள் போறோம், உலக நாடு கிட்டத்தட்ட பதினெட்டு நாடுகள் ஆராய்ச்சி பண்ணதுல இந்த ரெட் ஆல்கை பயன்படுத்தினாக்க பூச்சி வராது, நோய் வராது, நிறைய அதிக மகசூல் கிடைக்குங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த ஸ்கை நிறுவனம் எடுத்துட்டு வந்து பண்ணியிருக்கோம். இது நாங்களா வந்து சொன்னோம்னா கமர்ஷியல் ஆகும்னு சொன்னதுனால பல்கலைக்கழகத்துக்கும் சேர்ந்து வந்து இந்த விவசாய பருமனுக்கு இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு அழைப்பில் கொடுத்தோம். ஒரு எழுநூத்தி ஐம்பது பேர் வந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா அந்த எழுநூத்தி ஐம்பது பேருக்கும் ஒரு ஏக்கருக்கு பரிசோதனையில நாங்க வந்து டெமான்ஸ்ட்ரேட் கொடுத்துட்டோம் உங்களுக்கு. இது ரசாயனத்துக்கு மாற்று ஆர்கானிக், யூரியாவுக்கு மாற்று ஆர்கானிக், பூச்சிக்கொல்லிக்கு மாற்று ஆர்கானிக் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டாந்து மிக லெவலில் வந்து சக்சஸ் ஆகுது. இப்ப நடைமுறையில வந்து ஸ்கை நிறுவனம் தமிழ்நாட்டுல மூவாயிரம் கிராமத்தை தத்தெடுத்து இதை பரிசோதனை செஞ்சு வெளியிட்டு இருக்கவங்களுக்கு பெரிய லெவல்ல இது வருங்காலத்துல வந்து விவசாயிகளுக்கு வந்து ரசாயனத்துக்கு மாற்று, பூச்சிக்கொல்லி மாற்று இந்த கடல் தாவரம், ரெட் ஆல்கை தாவரம் கண்டிப்பா கை கொடுக்கறத நம்புறோம்.
இது வந்து நாட்டுலயே பயன்படுத்துறீங்களா எப்படி?
ஒரே ஒரு நிமிஷம் விவசாய சார்பாக இல்ல, ஒரே ஒரு
நாட்டுக்கே பயன்
சொன்னோம்னாக்க ஒரு நாட்டுக்கு தாய்ப்பாலுக்கு கொடுத்தா என்னவோ, ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து சொன்னா, பிறந்த குழந்தை சீம்பால் கொடுத்தோம்னு சொன்னா நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு இம்யூனிட்டி பவர் வர அவங்களுக்கு. அப்ப நாத்துலயே கொடுத்தோன்னு சொன்னா வளமான நாத்து வரும்போது அந்த பயிர் வந்து கடைசி வரை எதிர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பா அது வந்து எல்லா பூச்சி தாக்கலும் எதிர்ப்பு நோய் சக்தியை தாங்க சக்தி வந்துடும் உங்களுக்கு.
எல்லாமே ஸ்ப்ரே பண்றதுதான் அவங்களோட.
சாயில போடுறதுக்கு ஸ்ப்ரே ரெண்டுமே இருக்கு உங்களுக்கு, ரெண்டுமே இருக்கு. தமிழ்நாட்டுல இந்தியாவில நான் ஒரு ஆள் தான் பண்றேன் உங்களுக்கு. இது என்ன எங்களை வருத்தக்கூடிய தெரியும்னாக்கா பதினஞ்சு சதவீதம் மட்டும் தமிழ்நாட்டுல விற்கிது, எண்பத்தஞ்சு சதவீதம் வெளிநாடுகளில் விற்கிது உங்களுக்கு, வெளி மாவட்டத்தில் விற்கிது உங்களுக்கு. அதனால நம்ம தமிழ் மண்ணுக்கு நிறைய பயன்படுகிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இன்னைக்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி நாங்கள் நடத்துறோம்.
இது ரசாயன உரத்தோட இதோட காஸ்ட் ஆஃப் லிவிங் எவ்வளோ?
ஒரே ஒரு நிமிஷம் விவசாய சார்பாக
காச ரசாயன உரமும் பூச்சிக்கொல்லியும் இந்த ஏக்கருக்கு வந்து ஏழாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்க. எங்க ப்ராடக்ட் போடும்போது ரசாயன உரத்தை ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கும் எங்க ப்ராடக்ட் மூவாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் போட்டா போறோம். ஆனா எக்ஸ்ட்ரா ஈல்டு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
நீங்க இது ரெண்டு காம்பன்சேஷன் பண்ணி.
கம்மி பண்ண குறைக்கணும் உங்களுக்கு. காலப்போக்கில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல ரசாயனோட பயன்பாடு குறைஞ்சி போயிடும், பூச்சி மருந்து தேவைப்படாது.
ஒரே ஒரு நிமிஷம் விவசாய சார்பாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.